Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். நம்ம மல்லி மாசா கிளாஸா ஒரு பிளான் பண்ணி ஒரு விஷயத்த செஞ்சிருக்காங்க. என்னடா கேக்குறீங்களா? ஆமாங்க, மல்லி வந்து அவளோட பிளானை சொத பண்ணிட்டு நம்ம ராஜேஸ்வரி மொக்கையா ஒரு பிளான் பண்றாங்க. என்னடா பார்த்தா, காலைல விஜய் குடிக்கிற டீ கப்பை கொண்டு வந்தா எதனா பண்ணுவா, ஸோ அதனால நம்மளே முதல்ல பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஹாப்பி பர்த்டே விஜய் அப்படின்ட்டு ஒரு காப்பியை போட்டு வந்து விஜய் கிட்ட கொடுத்து நல்ல பேர் வாங்கணும்னு நினைக்கிறாங்க நம்ம ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும். அதே மாதிரி விஜய் வந்து பாராட்டி எல்லாம் முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மல்லி சோகமா போய் டைனிங் டேபிள் உட்காந்துட்டு இருக்க மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் இன்னைக்கு மட்டும் அவளை அவ போக்குல விட்டோம் ஐயா, அவ்வளவுதான், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, ஸோ அதனால வச்சு செய்யணும் அப்படின்னு பேசிக்கிறாங்க. ஆனா உண்மையை செஞ்சா மல்லி தாங்க ராஜேஸ்வரியை வச்சு செய்யறாங்க. ஏன்டான்னு கேக்குறீங்களா? ஆமாங்க. அதுக்கப்புறம் டாடா அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை வெளியே கூட்டு போறாங்க வெண்பா குட்டி. என்னடான்னு பார்த்தா கார் டிக்கே திறங்க அப்படின்னு சொல்லவும் நம்ம விஜய் கார் டிக்கே திறக்க போறாரு. திறந்து பார்த்தா வெண்பா கூட விஜய் இருக்கிற எல்லா போட்டோ ஒரு 3 போட்டோ வச்சு பலூன்லாம் வச்சு ஹாப்பி பர்த்டே அப்படின்னு போட்டு மல்லி மாசா கிளாஸா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டாங்க. இதை பார்த்தோன்னே விஜய் ஃபேஸ் ரியாக்ஷனை பார்க்கணுமே, செம்ம கிளாஸுங்க. எனக்கு என்ன சொல்றேன்னு தெரியல, மனசு அவ்வளோ சந்தோஷப்பட்டாரு. இதனால அதுக்கப்புறம் ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் இந்த விஷயத்தை பார்த்துட்டு ஒன்று சொல்றாங்க. என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, நம்ம போட்டதுதான் பிளான் பி, அவ பிளான் ஏ போட்டு தான் வச்சிருக்கா, நம்ம தான் ஏதோ பண்ண போறோம்னு சொல்லிட்டு வீணா சொதப்பி வச்சுட்டோம் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட உடனே நம்மளோட ராஜேஸ்வரி மூஞ்ச பார்க்கணுமே உருன்னு ஆயிடுச்சுங்க. ஸோ சரி நண்பர்களே, சீரியல்ல நம்ம இப்போதைக்கு லெவல் 1 ரவுண்டு 1ல நம்ம மல்லி தான் முதலிடத்தில் உள்ளார். அடுத்தது இரண்டாவது ரவுண்டு ஓகேங்களா. அதுல வந்துட்டு யார் முதலிடம் பிடிப்பாங்க, ராஜேஸ்வரியா ரஞ்சிதாவா அப்படின்ற விஷயத்த அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்றேன். ஏன்டா இப்ப சொல்ல முடியாதுங்கிறீங்களா? ஆமாங்க, ரொம்ப டயர்டா இருக்கு. ஸோ பாத்தீங்களா, ரிஃப்ளெக்ட் எல்லாம் போட்டு வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கேன். எங்க போயிருந்தேன், என்ன பண்றது அப்படின்னு இந்த வீடியோவோட நான் சொல்லி விட்டுட்டு போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு அடுத்த வீடியோவில் போறேன். So sorry for the disturbance, மன்னிச்சிடுங்க. Thank you so much, tata, see you, bye. Hi friends, welcome back. This is your Arul. சரிவாங்க, பாத்தீங்களா, இவர் தான் மிஸ்டர் விஷால் பட்டேல், எங்க கம்பெனி மேனேஜர். ஓகேங்களா? சரி ஓகே. இப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்? நம்ம இல்லைங்க, நாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா டூர் போயிட்டு இருக்கோம். எங்கடா கேக்குறீங்களா? ஆமாங்க, தாக்மேர்னு ஒரு லொகேஷன் இருக்குங்க. சூருக்கு போற வழியில, மஸ்கட் டு சூர் அப்படி போற வழியில தாக்மேர்னு ஒரு லொகேஷன் இருக்கு. அந்த லொகேஷன்ல தான் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த பார்க்க போறோம். என்னன்னு கேக்குறீங்களா? இன்னும் 600 மீட்டர் தாங்க இருக்காங்க. அதுக்குள்ள நாங்க அங்க போயிடுவோம். போயிட்டு என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னடான்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, இங்க வந்துட்டு இந்த பீச் ஓரம் பாத்தீங்கன்னா ஒரு டனல் மாதிரி வச்சு பீச்சோட அலை வந்து அடிக்கிறப்ப தண்ணி அப்படி பீச்சுக்கிட்டு வெளியே வந்து ஒரு கட் அவுட் மாதிரி ஓப்பன் வச்சிருப்பாங்க, அதுல அடிக்குங்க. அதை பார்க்க தான் நானும் என் தலைவனும் இப்ப கிளம்பி போயிட்டு இருக்கோம். போறோம் போறோம் போய்கிட்டே இருப்போம். ஓகேங்களா? போயிட்டு பீச்ல என்ன இருக்கு, ஏது இருக்கு, எப்படி எல்லாம் இருக்க போகுது அப்படின்ற விஷயத்த நான் உங்களுக்கு அப்லோட் பண்றேன். மறக்காம வீடியோவை சப்ஸ்கிரைப் லைக் பண்ணிடுங்க. ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. என்ன சப்ஸ்கிரைபரும் அதுக்கப்புறம் கமெண்ட்ஸும் கூடுனாதான் காசு வருமா. சப்ஸ்கிரைப் கூடுனாலையும் காசு இல்லையா, கமெண்ட்ஸ் கூடுனாலையும் காசு இல்லையா. நானும் எல்லார்ட்டையும் கமெண்ட் பண்ண சொல்றேன், ஆனா யாருமே கமெண்ட் பண்ண மாட்றாங்க. ஏன் தான் எனக்கும் தெரியல. ஆனா சிலர் பண்றாங்க, அவங்கள நான் குறை சொல்ல விரும்பலைங்க. அவங்க பண்ற கமெண்டால தான் வியூஸ் கொஞ்சம் நல்லா போற மாதிரி ஒரு ஃபீல். ஏன்னா ஒரு சில சேஞ்சஸ் எல்லாம் பண்ணி அப்லோட் பண்றேன். ஏன்டா ஒரு வீடியோ எடுக்கிற, வாய்ஸை போடுற, அப்லோட் பண்ற, இதுல என்னடா சேஞ்சஸ் பண்ற அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதுவே ஒரு சேஞ்சஸ் தாங்க. வேணா நல்லா நீங்க கூர்ந்து கவனிச்சு பாருங்க. நான் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோல எல்லாம் யாரையாவது கழுவி ஊத்திருப்பேன், வேற ஏதாவது பேசியிருப்பேன், தேவையில்லாத பண்ணியிருப்பேன். ஆனா இப்போ போடுற விஷய வீடியோவில் எதுலையுமே அப்படி பண்ண மாட்டேன். ஏன்னா ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும் அப்படின்னு திருவள்ளுவர் எழுதி வச்சுட்டு போன அந்த புக்கை பார்த்து படிச்சு வளர்ந்தவங்க நான். ஆமாங்க, எங்க தமிழ் வாத்தியார், அவர் பேர் ஐயாத்துரை. இன்னைக்கு அந்த ஐயாத்துரை இருக்காரா இல்ல அப்ஸ்காண்ட் ஆயிட்டாரா அவன் மேலுக்கு தெரியல. அவர் புண்ணியத்துல ஏதோ அப்படியே போயிட்டு இருக்கு. சரிங்க, இந்த பார்த்தீங்களா பவர் பிளான்ட். அப்படியே போற வரல ஒவ்வொன்றா பார்த்துட்டு போவோம். இந்த பிளான்ட்டை கடந்து போனதுக்கு அப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு தெரியலீங்க. நாங்க போற நேரம் இங்க எதுவும் வெடிக்க கூடாது. ஏன்னா நிறைய வீடியோவில் பார்த்துருக்கேங்க, பவர் பிளான்ட் எல்லாம் பிளாஷ் ஓவர் ஆகும், வெடிக்கும், அந்த மாதிரிலாம் பார்த்துருக்கேன். நாங்கள் போகிற நேரம் எதுவும் ஆகக்கூடாது. நாங்கள் இப்போ போயிட்டு அந்த சுடுதண்ணி வர்ற அந்த ஊத்தை பார்த்து, பார்த்தீங்களா அங்கே தாங்க சுடுதண்ணி போட்டு நோண்டி எடுத்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா, போகிறோம், சுடுதண்ணியை பார்க்குறோம், தட்டி தக்காளி தூக்குறோம். சுடுதண்ணி பார்க்க போறேன், சுடுதண்ணி பார்க்க போறேன்னு கூப்பிட்டு இந்த மனுஷன் வந்துட்டு எங்க கொண்டு வந்து விட்டுருக்காரு பாத்தீங்களா? ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, போலாம்.